ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா மயில் தெரியும் உங்களுக்கு. இது ஆக்சுவலி நான் கிச்சன்லேருந்து எடுத்திருக்கேன். நாங்கள் எப்போவுமே அந்த மோ மோட்டார் மேலே உள்ள செவுத்துல ரெண்டு கப்பு தண்ணி, அரிசி, கோதுமை போட்டு வச்சுருவோம். டெய்லி பார்த்திங்கன்னா அந்த மயில் வரும். மயில் இங்கே வந்து பக்கத்தில் தென்னந்தோப்பு நிறையா இருக்குது. அதனால் ஒரு குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது மயில் பார்க்கலாம் போனால். ஆண் மயில், பெண் மயில், குட்டி மயில் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இது நாங்கள் சம்மர் சீசன்லாம் நான் வக் நாங்கள் வைக்கலை. நாங்கள் ஜென்ரலாகவே வந்து சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சது தான் இது. அது பார்த்திங்கன்னா இது மட்டும் இல்லை, மயில், அணில், மற்றபடி சின்ன சின்ன குருவிகள் எல்லாமே வந்து நல்லா சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு போகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை மாதிரி பண்ணி பாருங்கள். பசுமையை காப்போம். நன்றி.